அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய பிறந்த நாள் என்பது நம்முடைய இல்லத்தில் இருக்கின்ற ஒரு மூத்த சகோதரருக்கு நடைபெறுகின்ற விழாவை போல மிகச்சிறப்பாக நாம் நடத்தினோம். தமிழகத்தில் மட்டுமல்ல, உலகெங்கும் இருக்கின்ற தமிழர்கள் எங்கெங்கே இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் நம்முடைய தளபதி அவர்களுடைய பிறந்தநாள் விழா மிகச்சிறப்பாக நடைபெற்றது. நாம் அவருக்கு ஆற்ற வேண்டிய கடமை என்னவென்றால், அவர் சொன்னது, நான் என்னுடைய என்னுடைய பிறந்தநாள் விழாவுக்கு நீங்கள் ஏதாவது கடமையாற்ற வேண்டுமானால், எனக்கு பரிசு தர வேண்டுமானால், அதை பெருமையோடு பெற்றுக் கொள்கின்ற வாய்ப்பு எனக்கு இருக்குமானால் அது வந்து நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கும் நாற்பது தான் என்று மிகச்சிறப்பாக அன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த நாற்பதுக்கும் நாற்பது என்று சொல்கின்ற பொழுது இது நேரடியாக விடப்பட்ட சவால், எதிர்கட்சியினருக்கு விடப்பட்ட சவால். எதிர்கட்சியினரை முற்றிலும் வெற்றி வாகை சூடுவதிலிருந்து, அவர்கள் வெற்றி வெற்றி பெற பெறுவதிலிருந்து தவிர்க்கப்பட வேண்டும் என்பதுதான். வெற்றி பெறக்கூடாது, ஒருவர் கூட வெற்றி பெறக்கூடாது, நாம் எல்லா வெற்றியும் வெற்றாக வேண்டும். இந்த சூளுரையை நாம் ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொண்டு நம்முடைய தமிழகத்தில் புதுச்சேரியில் இருக்கின்ற நாற்பது தொகுதிகளில் நாம் வெற்றி பெற வேண்டும். இந்த வெற்றிகளை குவிப்பதற்கு அரசியல் தந்திரங்கள், அரசியல் வியூகங்கள், அரசியலிலே என்னென்ன கடமைகளை ஆற்ற வேண்டுமோ அந்த கடமைகளெல்லாம் மிகச்சிறப்பாக ஆற்றுவதற்கு நம்முடைய கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், பகுதி கழக செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள், அணிகளின் அனைத்து அமைப்பாளர்கள் எல்லோரும் சேர்ந்து இணைந்து பணியாற்றினால் மட்டுமே இந்த வெற்றி நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு அண்ணன் வேலு அவர்கள் இங்கே வருகின்றிருக்கிறார்கள். வேலு அவர்கள் வருகையை முன்னிட்டு நம்முடைய காரம்பாக்கம் கணபதி அவர்கள் மிகச்சிறப்பாக அவரை பற்றி பல்வேறு புகழுரைகளை சொன்னார்கள். அவரை புகழ்வது தலைவரே அவரை பாராட்டி பல முறை பாராட்டியிருக்கிறார். அவர் என்ஜினியரிங் படித்தவர் அல்ல, பொறியியல் படித்தவர் அல்ல. ஆனால் பொறியியல் படித்தவர்களெல்லாம் வகுப்பு எடுக்கின்ற அளவிற்கு பல்வேறு கலைநயமிக்க கட்டிடங்களை தமிழகத்திலே கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, கலைஞருடைய நூற்றாண்டு நூல் நிலையம் மதுரையிலே, தலைவருடைய மிகப்பெரிய அருங்காட்சியகமாக அல்லது கலைக்கோட்டமாக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கின்ற கடற்கரையிலே திகழ்ந்து கொண்டிருக்கின்ற தலைவர் அவருடைய நினைவாலயம், இதை போன்ற பல்வேறு பணிகளை கட்டட பணிகளை ஆற்றியது மூலம் கட்டிடக்கலை படித்தவர்களுக்கே இன்றைக்கு கல்லூரியிலே பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு பேராசிரியராக திகழ்ந்து கொண்டிருப்பவர் நம்முடைய ஏவாவேல் அவர்கள். எனக்கு ஓரளவுக்கு கட்டிடக்கலை தெரியும். ஆனால் நானே வியந்து பாராட்டுகின்ற அளவிற்கு அவருடைய செயல்திறன், ஒவ்வொரு கட்டிடத்திலும் ஒவ்வொரு கலைத்திறன் இருக்கும், செயல்திறன் இருக்கும். அது மின்னு மிளிர்ந்து ஒளிவிடுகின்ற நேரத்தில் கட்டடக்கலைக்கே படிக்காதவர், பொறியியலரே என்னவென்று தெரியாதவர், இந்த அளவிற்கு கிராமத்திலிருந்து வந்து இவ்வளவு பெரிய வல்லுநரை போல அவர் பணியாற்றிக் கொடுக்கிறார் என்று பலமுறை தலைவர் தளபதி அவர்களிடம் தனிப்பட்ட முறையில் பலமுறை பாராட்டியிருக்கிறேன். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த வல்லுநராக, மிகச்சிறந்த அறிஞராக, கலையியலோடு கலைநயத்தோடு இந்த பணிகளை ஆற்றியிருக்கிறார். அது கழகத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய பேறு என்றே நான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர், பொதுப்பணித்துறைக்கு கிடைத்த அரும்பெரும் மாணிக்கல் என்றே சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு மிகச்சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் வேலவர்களை நான் பாராட்டி ஆக வேண்டும். இந்த மேடை அதற்காக அமைக்கப்பட்டது என்றே நான் கருதுகிறேன். இன்றைக்கு நம்மிடையே இருக்கின்ற மிகச்சிறந்த மனிதர்களில் ஒருவர், அரசியல் அரங்கங்களை அனுப்ப அமைப்பதிலும் அரசியல் கூட்டங்களை அமைப்பதிலும் குறிப்பாக சிறப்பாகவும் பெரியவர் அண்ணன் கலைஞர் அவர்கள் இருந்த நேரத்திலும் சரி, இப்போதும் சரி, நம்முடைய நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்வதிலும் அவருக்கு நிகர் அவர்தான். இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் நம்முடைய பகுதியில், நம்முடைய நான் பாராளுமன்ற உறுப்பினராகின்ற இந்த பகுதியில் வந்து அவர் உரையாற்றுவதற்கு நீண்ட நேரம் உரையாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்கு எனக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது என்று சொல்லி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கு நாட்டிலே நடந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏறத்தாழ ஒரு ஒரு மாத கால இடைவெளியில் நம்முடைய என்னுடைய அருமை நண்பர் மோடி அவர்கள் நம்முடைய தமிழகத்துக்கு பல நேரங்களில் வந்து சென்றிருக்கிறார். ஒரு ஐந்தாறு முறை வந்திருக்கிறார். என்ன காரணம்? தமிழ்நாடு என்றால் அவருக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கிக் கொண்டிருப்பது காரணம் நம்முடைய தலைவர் தான். நம்முடைய தலைவரை பார்த்தால், தலைவருடைய செயல்பாடுகளை பார்த்தால், அவருடைய ஆட்சி முறையை பார்த்தால், அவருடைய செயல்திறனை பார்த்தால், அரசியல் அணுகுமுறையை பார்த்தால், அரசியல் வியூகங்களை பார்த்தால் பயந்து போய் இன்றைக்கு அப்போதைக்கு அப்போது ஒரு வாரத்திற்கு ஒரு முறை தமிழகத்திற்கு அவர் வந்து செல்கிறார் என்றால் எந்த அளவுக்கு பய உணர்வோடு இந்த தேர்தலை அணுகுகிறார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கின்ற பல்வேறு மாநிலங்களில் இன்றைக்கு தோல்வி மிகம் கண்ட காரணத்தினால் எங்கேயாவது ஒரு இடத்தில் நுழைந்து எப்படியாவது வெற்றியை பெறலாம், பெற முடியும் என்று கருதி கொண்டு நப்பாசோடு வந்து கொண்டிருக்கிறார். அது இந்த தமிழகத்தில் நடக்காத ஒன்று, நடக்கவே நடக்காது. இது பெரியாருடைய மண், ஆனால் கலைஞருடைய மண் என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரர்கள் இங்கே ஆயிரக்கணக்கில் இருக்கிறார்கள். இது போல லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் தமிழகம் முழுவதும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை மீறி ஒரு வெற்றி வாய்ப்பு அவருக்கு போய்விடாது என்பதற்கு பல்வேறு எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியும். குறிப்பாக சிறப்பாக அவர்கள் செய்த காரியங்களே அவர்களுக்கு எதிராக இருக்கிறது. ஓரிருவர் அவர்களுக்கு வாக்களிக்கலாம் என்று நினைத்தால் கூட அது முடியாத அளவுக்கு நம்முடைய பிரச்சார வியூகங்கள் இன்றைக்கு முடுக்கி விடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அவர் சொன்னதை செய்தாரா என்றால் நிச்சயமாக இல்லை. பத்து ஆண்டுகளாக அவர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழுல துவங்கி இதுவரைக்கும் அவங்க ஆட்சி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன இருக்குது. இன்றும் அவருடைய ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் என்னென்ன சொன்னார்கள், அவர் எப்படி தேர்தலை அணுகிறார், ரெண்டாயிரத்தி பதினாலுல எப்படி தேர்தல் அணுகிறாரு? இந்திய நாட்டு இங்கே மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்திய நாட்டு மக்களே நான் சொல்வதை கேளுங்கள். இந்த நாட்டில் இருக்கின்ற பணக்காரர்கள் எல்லாம் கருப்பு பணத்தை இங்கிருந்து கொண்டு போய் சுவிட்சர்லாந்து வங்கியிலே கொண்டு போய் மறைத்து வைத்திருக்கிறார்கள். எனக்கு ஆட்சி பொறுப்பை தந்தீர்களேனால் அந்த அந்த பணம் முதலும் அங்கே அந்த வங்கியில் இருக்கின்ற பணத்தை எல்லாம் கொண்டு வந்து இந்திய நாட்டு மக்கள் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் ஒரு குடும்பத்திற்கும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் தருவேன் என்று சொன்னாரு. அது என்ன ஆச்சு? பெண்கள் கேட்க மாட்டாங்களா? பத்து வருஷம் ஆச்சே, கொடுத்தீங்களா? இந்த நாட்டில் இருக்கிற இளைஞர்கள்லாம் கல்லூரியில படிச்சு பட்ட படிப்பு வாங்கிட்டு பேசாம வீட்டுல உட்கார்ந்துருக்காங்க. அவர்களை வேலை வாய்ப்பு தர வேண்டாமா? நான் தருகிறேன், எனக்கு ஆட்சி பொறுப்பை தாருங்கள், நான் நிச்சயமாக அவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு தருவேன். எவ்வளவு பேருக்கு? ரெண்டு கோடி பேருக்கு. எப்ப சொன்னார்? பத்து வருஷத்துக்கு முன்னால் சொன்னார். பத்து வருஷத்துல இருபது கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கணும். கொடுத்தாரா? கொடுக்கலையே. இதை சிந்திச்சு பார்க்க மாட்டாங்களா தமிழ்நாட்டு மக்கள், இந்திய நாட்டு மக்கள்? கிடையாது. நான் ஆட்சிக்கு வந்தால் விலைவாசியை குறைப்பேன். குறிப்பா பெட்ரோல் விலையை முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுப்பேன் சார். உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபாய் ஒரு லிட்டர் பெட்ரோல் முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுப்பேன். இன்னைக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் எவ்வளவு விற்கிது? நூத்தி ரெண்டு ரூபாய்.
எங்களுடைய ஆட்சி காலத்துல என்ன விலை வித்தது, இப்ப என்ன விலை விற்குது? எங்களுடைய ஆட்சி காலத்துல என்ன கேஸ் என்ன பிரைஸ் பெண்களே சொல்லுங்கள் பார்க்கலாம். நானூறு ரூபாய் வித்த கேஸ் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் விற்குது, நியாயமா? அதுல இப்ப என்ன செஞ்சிருக்கா, நூறு ரூபாய். ஒட்டகத்து மேல பெரிய சுமையை ஏத்திட்டு ஒரு சின்ன கல் எடுத்து வெளியே போட்டுருவான், அப்பப்பா ஒட்டகம் ஏமாறுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி இந்திய நாட்டு மக்களை ஒட்டகம் நினைச்சீங்களா? அப்படிலாம் கிடையாது. நீங்க எவ்வளவு ஏத்துறீங்க, ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஏத்தி நூறு ரூபாய் குறைச்சா ஆயிரத்தி நூறு ரூபாய் இப்போ அதிகமாக தானே இருக்குது. நானூறு ரூபாய் எங்க, ஆயிரத்தி நூறு ரூபாய்ங்க அப்பவும் அதிகம் தானே. இது மக்களுக்கு புரியாதா? கூட்டல் கழித்தல் கூட தெரியாத மக்களுக்கு, பொதுமக்களுக்கு. அந்த அளவுக்கு ஏமாற்று வேலையை அவர் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். நண்பர்களே, விவசாயிகளுக்கு என்னென்ன பிராமிஸ் பண்ணீங்க? விவசாயிகளுக்கு கருப்பு சட்டம் கொண்டு வந்தார். மூன்று கருப்பு சட்டங்களை கொண்டு வந்தார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல. கொண்டு வந்த மூன்று கருப்பு சட்டங்களை தோற்கடிக்கின்ற தோற்கடிக்கின்ற அளவிற்கு ரெண்டு லட்சம் பேர், மூன்று லட்சம் பேர் டெல்லியை சுத்தி போராட்டம் நடத்தினாங்க. எவ்வளவு நாள்? ஒரு நாளா ரெண்டு நாளா? முன்னூறு நாள் போராட்டம் நடத்தினாங்க. முன்னூறு நாள் நடத்திய போராட்டத்துல எழுநூறு பேர் செத்தாங்க. கடும் குளிர், வெயில், சீதோஷ மாற்றங்கள், உடம்பு சரியில்லாம போனது, கொடுமை அனுபவித்தது, எல்லாவற்றையும் சேர்த்து எழுநூறு பேர் இறந்தாங்க. எழுநூறு பேர் இறந்தாங்க. முன்னூறு நாள் அந்த போராட்டம் நடந்தது. கடைசி என்னாச்சு? கொண்டு வந்த மூன்று கருப்பு சட்டங்களை திரும்ப பெறுகின்ற ஆட்சி மோடியுடைய ஆட்சியாக இருந்தது. ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, மூன்று சட்டங்களை எம்எஸ்பி கொடுக்கிறேன்னு இப்ப சொல்லல. இந்த நாட்டில் இருக்கிற மிகச்சிறந்த அக்ரிகல்ச்சர் சயின்டிஸ்ட், விவசாய விஞ்ஞானி, மிகப்பெரிய வல்லுநர். உலக நாடுகளுக்கு நான் சென்ற போதெல்லாம் அவரும் கூடவே வருவாரு. ஐநா மன்றத்தில் பல முறை என் கூட இருந்து பக்கத்துல உட்காந்துட்டே அந்த அவர் வந்து பேசுவாரு. அவர் பேச்ச உன்னிப்பாக உலகமே கவனிக்கும். அந்த மாதிரி கும்பகோணத்திலிருந்து வந்த மிகச்சிறந்த அறிஞர், விஞ்ஞான வல்லுநர். அவர் சொன்னார். என்ன சொன்னார்? யார்கிட்ட சொன்னது? நம்முடைய டாக்டர் மன்மோகன் சிங் முதல்வர் பிரதம அமைச்சராக இருந்த பொழுது மன்மோகன் சிங் பிரதம அமைச்சரிடம் சொல்றார். என்ன சொல்றார்? நீங்க எம்எஸ்பி கொடுங்க, கொண்டு வாருங்கள் என்று பேசுறார். முதலமைச்சராக இருந்த போது பேசுறார், குஜராத் முதலமைச்சராக இருந்த போது பேசுறார். அப்ப என்ன ஆச்சு, என்ன நடந்ததுன்னு கேட்டா, ரெண்டாயிரத்தி ஆறுல சயின்டிஸ்ட் கொடுக்கிறாரு, எம் எஸ் சாமிநாதன் ரிப்போர்ட் கொடுக்கிறார். யார்கிட்ட? நம்ம மன்மோகன் சிங் கொடுக்கிறார். ரெண்டாயிரத்தி ஆறுல கொடுக்கும்போது மன்மோகன் சிங் நான் பார்க்கிறேன்னு சொல்லி வாங்கி வச்சுட்டு உடனே என்ன செய்யறாருன்னா, சட்டம் பாராளுமன்றத்துல கொண்டு வர்றாரு. பாராளுமன்ற பிரதிகள் என்ன சொல்றாங்க, உறுப்பினர்கள் என்ன சொல்றாங்க, இது மிகச்சிறந்த சட்டமாக இருக்கிறது, அது மட்டும் இல்ல நிறைய நிறைய நிலை சூழலாம் இருக்குது, இதை சட்டமாக ஆக்குறது எம்எஸ்பி சட்டம் கொண்டு வர்றது நியாயம்தான். ஆனாலும் இதை விற்பனைகளை வைத்து, விஞ்ஞானிகளை வைத்து, அட்வொகேட்ஸை வச்சு, சட்டம் தெரிந்த வல்லுநர்கள் வைத்து இதை முடிவு செய்யணும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அதே நேரத்தில் இன்னொன்னு சொல்றாங்க, இல்ல இதை கூட இன்னொரு பல கருத்து என்ன ஏற்படுது, இந்த பல கருத்துல ஒரு கருத்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாட்டில் இருக்கின்ற முதலமைச்சர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து முடிவு பண்ணணும். ஏன்னா ஒரு தனிப்பட்ட மாநிலத்துடைய பிரச்சனை இல்லை, எல்லா முதலமைச்சரும் ஒன்னா சேர்ந்து முடிவு செய்யுங்கன்னு சொல்லி என்ன ஆச்சுன்னா, எல்லா முதலமைச்சர்களும் இன்க்ளூடிங் மோடி, குஜராத் முதல்வர் மோடி கூட இருந்து முதல்வர்கள் மாநாடு எதுல நடக்குது? என்டிசி, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில், தேசிய வளர்ச்சி குழுமம் என்று இருப்பதில் எல்லா முதலமைச்சர்களும் உறுப்பினர்கள். அந்த முதலமைச்சர் குழுல மன்மோகன் சிங் வைக்கிறார். அது வைக்கும்போது முதலமைச்சர்கள் குழு என்ன சொல்லுதுன்னா, என்டிசி என்ன சொல்லுதுன்னா, இதற்கு நாங்க முடிவு கட்டணும், நாங்க தீர ஆராயணும், எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் மட்டுமல்ல, இதுக்கு எங்களுக்கு ஒரு தலைவர் வேணும். நான் ஒன்றும் செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எதிர்கட்சியில் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற, குஜராத்தில் முதலமைச்சராக இருக்கின்ற மோடியே தலைமையேற்று நடத்தட்டும் என்று மன்மோகன் சொல்கிறார். இந்த காலத்துல சொல்லுவாங்களா யாரும்? எதிர்கட்சி பிஜேபி முதலமைச்சராக இருக்கின்ற மோடியே தலைவராக இருக்கட்டும் என்று சொல்ல பிறகு மோடி அலைந்து ஆய்ந்து அறிந்து ஒரு முடிவு எடுக்கின்ற அந்த குழுவிலே அவர் தலைமை ஏற்கிறார். இரண்டாயிரத்தி ஏழுல அந்த குழுக்கு போகுது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த முடிவு எடுக்கப்படுகிறது. எடுக்கப்பட்ட முடிவை எம்எஸ்பி கொண்டு வரணும், குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்டம் கொண்டு வரணும். நல்லா புரிஞ்சுக்க, இது மிக முக்கியமான மேட்டர். இது வந்து விவசாயிகளுடைய பிரச்சனை, இந்த நாட்டில் இருக்கிற எழுபத்தி ஒரு சதவீத மக்களுடைய பிரச்சனை. சரி, அப்ப என்ன செய்யணும்? குழு கூடி முடிவெடுத்தாச்சு. அந்த குழு கூடி முடிவெடுத்ததுல என்டிசியில ஒருமனதாக முடிவு செய்யப்பட்டு இனிமே இந்த சட்டம் நிறைவேறாமல் இருக்கக்கூடாது, நிறைவேற்றி ஆக வேண்டும் என்று ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அந்த குழு முடிவு கொடுக்குது. மோடியை எடுத்து போய் மன்மோகன் சிங் கிட்ட கொடுக்கிறார். மன்மோகன் சிங் அவர்களே, இந்த நாட்டிலே குறைந்தபட்ச ஆதார விலையை கொண்டு வருவதற்கு காலம் வந்து விட்டது, இனிமேல் டிலே பண்ணாதீங்க. நாலு வருஷம் அந்த குழு ஆராயுது, நாலு வருஷம் கழிச்சு அந்த எம்எஸ்பி ஆக்டை கொண்டு வரணும்னு கொண்டு கொடுக்குறாங்க. அன்மோ மன்மோகன் சிங் என்ன பண்றாரு, எங்க எங்க நாங்க இருக்கிற அமைச்சர்களை வைக்கிறார். அமைச்சர்கள் என்ன சொல்லுது, இது அட்டார்னி ஜெனரலுக்கு அனுப்பணும்னு சொல்லுது. நாங்கெல்லாம் சேர்ந்து அட்டார்னி ஜெனரலுக்கு அனுப்பிச்சோம். அட்டார்னி ஜெனரல் என்ன சொல்றா, இந்த இந்த சட்டம் கொண்டு வருவது பத்தி தப்பு கிடையாது, கொண்டு வர வேண்டும், குறைந்தபட்ச ஆதார விலைக்கு சட்டம் கொண்டு வர வேண்டும். ஆனால் இரண்டு சட்டங்கள் அதுக்கு முன்னாலே தேவை. என்னென்ன சட்டம் தேவை? ஃபுட் செக்யூரிட்டி ஆக்ட், உணவு பாதுகாப்பு சட்டம் தேவை. அதே போல லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட், நிலம் கையகப்படுத்திட்ட அந்த சட்டம். இந்த ரெண்டு சட்டம் இருந்தால்தான் இந்த எம்எஸ்பி ஆக்ட் முழுமை பெறும், இல்லைன்னா கோர்ட்ல போய் அடிபட்டு போகணும்னு சொன்னார். அதனால ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கொண்டு வந்த அந்த கோரிக்கை என்ன செய்யுதுன்னா, மன்மோகன் சிங் ரெண்டு சட்டத்தை உருவாக்குறாரு. ரெண்டு சட்டமும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நாங்க நிறைவேற்றோம். நாங்க நிறைவேற்றிட்ட பிறகு என்ன ஆச்சு சொன்னா, மன்மோகன் சிங் தயாரா இருக்கிறாரு. இதே போல தேர்தல் வந்துச்சு. இது போல தேர்தல் வந்த உடனே ரெண்டாயிரத்தி பதினாலுல யார் வந்தது? யாரு கேட்டாரோ எம்எஸ்பி சட்டம் கொண்டு வரேன்னு சொல்றாரோ அதே முதலமைச்சராக இருந்த மோடி அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமர் ஆயிட்டார். இப்ப யாருடைய வேலை அது? எங்களுக்கு நாங்க சொன்னதெல்லாம் செஞ்சோம், அட்டார்னி ஜெனரல் சொன்னது செஞ்சோம், என்டிசி சொன்னது செஞ்சோம். கடைசியில் நாங்க பொறுப்பு ஏற்க முடியாம நீங்க பொறுப்புக்கு வந்துட்டீங்க. நீங்க கொண்டு வாங்க, இப்போ சட்டத்தை கொண்டு வர பொறுப்பு உங்களுடையது இல்லவா? இப்ப இதுவரைக்கும் யாரை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க? ஏமாத்துறது யார்? மக்களை ஏமாற்றுவது யார்? நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், என்னுடைய தொகுதி மக்களை பார்த்து கேட்கிறேன். குறைந்தபட்ச ஆதார விலை கொண்டு வர கொண்டு வராமல் இருப்பதற்கு யார் காரணம்? மோடி தான் காரணம். இது இந்த இந்திய இந்தியாவில் இருக்கின்ற எல்லா மாநிலங்களுக்கும் செய்கின்ற ஓரவஞ்சனை, தமிழகத்துக்கு மட்டும் செய்கின்ற ஓரவஞ்சனை இல்லை. தமிழக விவசாயிகள் மட்டும் புறக்கணிக்கப்படவில்லை என்பதை அருள்கொண்டு சிந்தித்து பார்க்க வேண்டும் நண்பர்களே. அடுத்து நம்ம ஊர்ல நம்ம ஊருக்கு வருவோம், சென்னைக்கே வந்துருவோம். மெட்ரோ ரயில் திட்டம், ரெண்டாவது ரயில் திட்டம், செகண்ட் ஃபேஸ். இந்த செகண்ட் ஃபேஸ் என்னாச்சு நீ பார்க்கலாம். எங்க பார்த்தாலும் ஒரே போக்குவரத்து இடைஞ்சலா இருக்குது. செகண்ட் ஃபேஸ் வந்ததுனால சீக்கிரம் முடிக்க முடிகிறார் தலைவர் நினைக்கிறீங்கல்ல? தலைவர் நடந்துட்டு தான் இருக்கு, இருக்கிற பணத்தை வச்சு செலவு பண்ணிட்டு தான் இருக்காரு, என்ன முடிவா செஞ்சுட்டு இருக்காரு. ஆனா இது யாரு பொறுப்பு? இந்த மெட்ரோ ரயில் திட்டம் நிறைவேற்றாமல் இருப்பதற்கு டிலே ஆகிறதுக்கு யார் பொறுப்பு? மொத்தம் திட்டத்தினுடைய மதிப்பீடு அறுபத்தி மூவாயிரம் கோடி. இந்த அறுபத்தி மூவாயிரம் கோடி முப்பதாயிரம் கோடி மத்திய அரசு கொடுக்கணும், முப்பதாயிரம் கோடி நாம் செய்யணும். நம்மகிட்ட நம்மகிட்ட இருக்கிற நிதியை வைத்துக் கொண்டு தலைவர் கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சிட்டு இருக்காரு. ஆனால் செய்ய வேண்டியது மத்திய அரசு கொடுக்க வேண்டிய முப்பதாயிரம் கோடிக்கு ஒப்புதலும் கொடுக்கல, கேபினட் அப்ரூவலும் கொடுக்கல. இது தவிர என்ன செய்யணும்னா ஒரு கமிட்டி வந்து அதை அப்ரூவ் பண்ணணும். எதை இந்த இவ்வளவு செலவு பண்றதுக்கு மாநில அரசோ மத்திய அரசோ செய்யறதுக்கு மத்திய அரசினுடைய கமிட்டி சிசிஏ சொல்லப்படுகின்ற cabinet committee on economic affairs. அது மட்டும் கிடையாது, இன்னொரு கமிட்டி இன்வெஸ்ட்மெண்ட் போர்டுன்னு ஒன்று இருக்கு, அதுவும் செலவு அதுவும் அப்ரூவல் கொடுக்கணும். இது ரெண்டுமே இது வரைக்கும் அப்ரூவல் கொடுக்கல. நாலு தடவை வந்துட்டார் தலைவர். இதே மத்திய அமைச்சர் பார்த்து மோடியை பார்த்து நாலு தடவை சார் செகண்ட் பேஸ் என்னாச்சு, என்ன ஒண்ணு செய்யலையே நீங்க, செய்யறேன் செய்யறேன் செய்யறேன்னு சொல்லிட்டு நாலு வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உள்துறை அமைச்சர் அதுக்கு பவுண்டேஷன் போடுறதுக்கு அவரும் காரணமா இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் காரணமா இருந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல துவங்கப்பட்ட திட்டம் இன்னும் அப்படியே போயிட்டு இருக்கு. அப்ப இது ஓரவஞ்சனை இல்லையா?
இந்த நாட்டிலே தமிழகத்தினுடைய தலைநகரிலே வரவேண்டிய அறுபத்தி மூவாயிரம் கோடிக்கு வர வேண்டிய செகண்ட் பேஸ் இரண்டாவது கட்ட மெட்ரோ ரயில் திட்டம் வராமல் போனதுக்கு யார் காரணம் என்பதை யாரும் சிந்தனை செய்து பாருங்கள். உங்களை அலர்ட் பண்ண வேண்டியது என்னுடைய கடமை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லணும். சும்மா ஏதோ பேசி போக முடியாது. சரி, மழை பெஞ்சது. நூறு ஆண்டுகள் பெய்யாத மழை சென்னையில, திருவள்ளூர்ல, காஞ்சிபுரத்துல, செங்கல்பட்டுல, எல்லா இடத்துலையும் நான்கு டிஸ்ட்ரிக்ட்ல பெஞ்சது. டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல பெஞ்சது. இந்த நான்கு டிஸ்ட்ரிக்ட்ல பெஞ்ச மழையினுடைய அளவு வந்து நூத்தி நூத்தி ஐம்பது சென்டிமீட்டர். நூத்தி ஐம்பது சென்டிமீட்டர் அஞ்சு அஞ்சு அடி உயரம். இவ்வளவு மழை பெஞ்சப்போ என்னாச்சு? நீங்க ஏதாவது கண்டுக்கிட்டீங்களா? மத்திய அரசு ஏதாவது பார்த்துதா, உதவி செஞ்சுதா? இதுவரைக்கும் ஒரு ரூபாய் கூட கொடுக்கல. என்ன செஞ்சாங்க? ரெண்டு மத்திய மந்திரிகள் வந்தாங்க மதுரையில, மதுரை பக்கம் தெற்க வந்து கன்னியாகுமரியில, தென்காசியில, நெல்லையில, தூத்துக்குடியில பெய்த மழையினுடைய அளவு எவ்வளவு தெரியுமா? ஒட்டுமொத்தமா இந்த நாட்டுல இருநூறு நூறு நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு மேல நூத்தி ஐம்பது ஆண்டுகளாக பெய்யாத மழை பெய்தது. அவ்வளவு மழை பெய்ஞ்சப்போ இந்த நாட்டில் இருக்கிற தலைமை அமைச்சர் பேசாம இருந்தார். வந்து பார்க்கல. இதே குஜராத்ல பெஞ்சுன்னா பேசாம போகாம இருப்பாரா? தண்ணியில நடந்து போனார். இது நம்முடைய பொதுப்பணித்துறை அமைச்சர் வேஷ்டியை மடக்கி கட்டிட்டு போயிட்டே இருக்கார். பத்து நாள் பதினஞ்சு நாள் அங்கேயே இருந்து அந்த பணிகளை, வெள்ளத்தடுப்பு பணிகள் பார்க்கிற பார்க்க முடியல. ஏன்னா வெள்ளம் போயிட்டே இருக்குது, தொடர்ந்து போயிட்டே இருக்குது. சாப்பாடு வழி இல்லாத தோழர்களுக்கு ரெண்டு லட்சம் பேரை முகாமில் தங்க வைக்கிறாரு. ரெண்டு லட்சம் பேரை முகாமில் தங்கி விட்டு வச்சது மட்டுமல்ல, அவர்களுக்கு தேவையான உணவு, உடை எல்லாமே உங்களுக்கு சப்ளை பண்றாங்க. நம்ம அமைச்சர்கள் எல்லாம் இரவு பகல் பார்க்காமல் இங்கே போய் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுல மிக முக்கியமாக பணியாற்றிய ஒரு அமைச்சர் நம்முடைய ஏவா வேலு அவர்கள். இரவு பகல் பார்க்காம அங்கேயே கிடையாது, வீட்டுக்கே போகல. ஒரே ஒரு அமைச்சர் வீட்டுக்கு போகாம பணியாற்றுறது அவரு. இந்த அளவுக்கு அவங்க பணியாற்றிய போது என்ன பண்ணாங்க? மூணு தடவை முயற்சி பண்ணார் தலைவர். முதல்ல முயற்சி செஞ்சு ஏழாம் தேதி, டிசம்பர் ஏழாம் தேதி என்ன அனுப்பிச்சார், கடிதம் கொடுத்து அனுப்புறாரு. கடிதம் கொடுத்து அனுப்பிச்சு நேரம் இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் போய் பார்க்கிறோம். பிரதம அமைச்சர் அப்படியே வாரி அனுப்பிச்சு என்கிட்ட பேசுறார். ஐயோ பாலு, நீயே வந்துட்டியா? நான் போன்ல பேசினா போதாதான் இதுக்கு, நான் பார்க்க மாட்டேனா? நான் வெள்ளத்தடுப்பு வெள்ள வெள்ளத்துக்காக வேண்டி நான் நிதி அனுப்ப மாட்டேன், நீ ஏன் இப்படி இங்க வர, தலைவர் ஏன் கடிதம் கொடுத்து அனுப்புற, நான் பாத்துக்கிறேன், இது அவருடைய பொறுப்பு மட்டுமல்ல என்னுடைய பணியும் என்று இந்த நாட்டினுடைய பிரதமர் சொன்னார். என்கிட்ட சொன்னார். ஏழாச்சு, பத்தாச்சு, பன்னெண்டாச்சு, பத்தொன்பதாம் தேதி திருப்பி தலைவரே நேரா போறாரு முதலமைச்சர் இந்த நாட்டினுடைய பிரதமரை பார்க்கறது. பிரதமர் பார்க்கறது ரெண்டு பேரும் இப்படி பார்க்கறோம். உள்ள போகும்போது ஸ்டாலின்ஜி ஸ்டாலின்ஜி அப்படியே ஓடி வந்து கட்டி தழுவுறாரு.
உட்காருங்க உட்காருங்க உட்காரோம். உட்கார்ந்த பிறகு இந்த மேட்டரை பேசுறோம், செகண்ட் பேஸ் பத்தி பேசுறோம். எல்லாம் பேசுற பிறகு நீங்க இதை பத்தி கவலைப்படாதீங்க, நான் விரைவில் இதை நான் நே நான் தான் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அனுப்பிச்சேன், நான் தான் டிஃபென்ஸ் மினிஸ்டர் அனுப்பிச்சேன், இதை செய்ய மாட்டானா நீ ஏன் கவலைப்படுறீங்க அப்படிங்கிறாரு. கவலைப்படாதீங்க, நிதி அனுப்புறேங்கிறார். பத்தொன்பது போயிடுச்சு. ஜனவரி பதிமூணு வருது. ஜனவரி பதிமூணு வரைக்கும் பொறுத்திருந்து பார்த்த தலைவர்கள் என்ன அனுப்பிச்சாங்க? எதிர்கட்சி தலைவர்கள், ஆளுங்கட்சி தலைவர்கள் எல்லாருமே அனுப்புறாங்க. யார்கிட்ட? உள்துறை அமைச்சர். உள்துறை அமைச்சர்கிட்ட போய் பார்க்கும்போது உள்துறை அமைச்சர் சொல்றார், இதுக்காக கவலையே படாதீங்க, நான் குழு அனுப்பிச்சேன், மூணு ரெண்டு தடவை குழு அனுப்பிச்சிருக்கேன், ரெண்டு தடவை அமைச்சர்கள் அனுப்பிச்சோம், இதை வந்து அந்த கமிட்டி ரிப்போர்ட் வந்துருச்சு, இன்னும் ரெண்டு மூணு நாள்ல கமிட்டி ரிப்போர்ட்டை நான் ஆய்ந்து அறிந்து நிச்சயமாக உங்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமையை நான் நிச்சயமாக செய்வேன். கவலை இருபத்தி ஏழாம் தேதி உங்களுக்கு பணம் அனுப்பிடுவேன், அதுக்கு முன்னாலே அனுப்புறேன்னு சொன்னாரா இல்லையா? அனுப்பிச்சிங்களா? இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக ஓரஞ்சர்கள் சொல்லிக் கொண்டே போகலாம், அடுக்கிக் கொண்டே போகலாம். நீண்ட நாளைக்கு பிறகு அண்ணன் வேலவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு வழிவிட்டு என்னுடைய உரையை முடிப்பதற்கு முன்னால் அன்புக்குரிய நண்பர்களே, சுப்ரீம் சோகத்தில் பொதுக்குழு நடக்குது, கம்யூனிஸ்ட் பொதுக்குழு. அந்த பொதுக்குழுவில் என்ன நடக்குது சொன்னா, குருஷேவ் பேசுற, குருஷேவ் ஸ்டாலினை பார்த்து பேசுற, ஸ்டாலினை பார்த்து பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஜோசப் ஸ்டாலின் நமது நம்பிக்கை, ஜோசப் ஸ்டாலின் நமது விருப்பம், ஜோசப் ஸ்டாலின் நமது உறுதி, ஜோசப் ஸ்டாலின் நமது வெற்றி, ஜோசப் ஸ்டாலின் நமது எதிர்காலம் என்று அன்றைக்கு குருஷேவ் அந்த நாட்டு அதிபரை பார்த்து சொன்னார். இன்றைக்கு நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து என்ன சொல்ல வேண்டுமானால், முதல்வர் கலைஞர் ஸ்டாலின் நமது நம்பிக்கை, முதல்வர் கலைஞர் ஸ்டாலின் நமது விருப்பம், முதல்வர் கலைஞர் ஸ்டாலின் நமது உறுதி, முதல்வர் கலைஞர் ஸ்டாலின் நமது எதிர்காலம், முதல்வர் கலைஞர் ஸ்டாலின் நமது வெற்றி என்று நாம் எல்லோரும் அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கு வாழ்த்து சொல்லி மிக வேறும் சிறப்புமாக இந்த நாட்டை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற அன்பு தளபதியார் அவர்கள் இன்று போல் என்றும் வாழ்வதோடு வருகின்ற வெற்றி நாற்பதுக்கும் நாற்பது வெற்றியை நாங்கள் நிச்சயமாக உங்களுடைய காலடியை சந்திப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன்.